வணக்கம். நான் ராமலிங்கம் பேசுகிறேன். எனது கவிதைகளை கேட்டு என்னை மனமார்ந்து பாராட்டிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றி. உயிரினங்கள் வதைப்படுவது குற்றம். அப்படி வதைத்தால் அதன் மனம் படும் பாடு என்ன? இதோ இங்கு கல்லால் அடிப்பட்ட தவளை ஒன்று தன் மரணத்தின் தருவாயில் தன் நண்பனிடம் கூறுகிறது. சுருக்கமாக உங்களுக்கு கிணற்று தவளை. வா நண்பா வா, மரணத்தின் முன்னால் மண்டியிட்டு கிடக்கும் என்னை காண வந்தாயா? கண் இமைக்கும் நொடியில் என்னை கல்லால் அடித்த அந்த கயவன் எங்கே? கடந்த முறை அவன் வீசியதில் உடைந்து போனது என் இளைய குஞ்சின் கால் மட்டுமல்ல, என் மனமும் தான். நீர் நிறைந்த மேகங்கள் நின்று பொய்தது. நீட்டிய அதன் வெள்ளி கம்பிகளையும் மண்ணில் எறிந்தது. அதில் தெறிக்கும் மழைத்துளிகள் முத்துக்களாக சிதறியது. அதனை கண்டபோது அமைதியின் உருவமாக இருந்த என் மனத்தில் மகிழ்ச்சி பெருக்கெடுத்தது. சந்தோஷத்தின் உச்சத்தில் கானம் ஒன்றை பாடினேன். கேட்டவன் எவனோ என் சந்தோஷத்தின் உச்சம் பொறுக்காமல் உருண்டையாய் ஒரு கல்லைத்தான் போட்டுவிட்டான் என் முதுகின் மீது. கல்லோடு நசுங்கியது நான் மட்டுமல்ல, என் கனவுகளும் தான். குடகு பொந்துகளுக்கிடையில் தூங்கி கிடக்கும் என் குஞ்சுகளுக்கு தெரியாது அவள் தாய் மரணப்படுக்கையில் கிடப்பது. எழுந்து அலறினால் அவைகளுக்கு ஆறுதல் கூறு, உன் தாய் மண்ணோடு மண்ணாய் போனாலும் அவள் மனம் மட்டும் உன்னையே சுற்றும் என்று. என்னிரண்டு மக்களே கேட்பீர்களாக. கவிக்குயில் தானது இசைத்தாலும் கானமழை தானது பொழிந்தாலும் திறவாதே உன் வாயை, வீண் திறந்தால் மறவாதே உன் மரணம் மாற்றான் கையினிடத்தில் என்பதை. பாவம் கிணற்று தவளை இதுவென்று அனுதாபம் காட்ட ஆள் இல்லை இங்கு. என் குஞ்சுகளே, கல்லுக்கடியில் நான் நசுங்கிய போது என் உடம்பில் மட்டும்தான் ரத்தம் வடிந்தது. உங்களை பிரிகின்றேன் என்று எண்ணும் போதுதான் என் மனத்திலும் ரத்தம் வடிகின்றது. ஓ உலகத்தீரே, கிணற்றுக்கு அடியில் நான் அலறுவது உங்களுக்கு கேட்கின்றதா? உயிர் என்று நினையாத உந்தன் மனம் இருக்கும் இடத்தில் நான் பிரவேசிக்காமல் போனது நான் செய்த வாக்கியம். ஒரு கணம் உன்னோடு பிரவேசித்திருந்தால் இன்று பலியாக இருக்கும் என் பசிக்கு என் பிள்ளைகள் ரெண்டும். இனி ஒரு ஜென்மம் உண்டா இல்லையா நான் அறியேன். இருப்பின் தோன்றவே ஆசைப்படுகின்றேன் கிணற்று தவளையாய். கருணை மறந்து பாவங்கள் செய்யும் உன்னோடு இருப்பதை விட வாழும் கிணறே எனக்கு சொர்க்கமாகும். நன்றி, வணக்கம்.